America உலகாரோக்கிய அமைப்பிலிருந்து விலகியதில் மிகவும் வருத்தப்படுவது ஹமாஸ் தொடர்புடையவர்கள்தான். அதன் தலைவர்கள் பல சர்வதேச செய்தி ஊடகங்களிடம் தோஹாவில் செய்தியாளர் சந்திப்பில் மிகுந்த துயரத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். ஏன் இவ்வளவு துயரத்தை வெளிப்படுத்துகிறார்கள்? அவர்கள் கூறுவது அவர்களுக்கு உணவு கிடைக்காது, மருந்து கிடைக்காது என்பதுதான். உணவு கிடைப்பது போன்ற பிரச்சினைகள் அங்கேயே இருக்கட்டும். இவ்வாறு துயரப்படுவதற்கான உண்மையான காரணம் உங்களுக்கு தெரியுமா? பல இஸ்ரேலிய பத்திரிகைகள் அதை துல்லியமாக பதிவு செய்துள்ளன. அதாவது ஏழாயிரக்கும் மேற்பட்ட ஹமாஸ் தீவிரவாதிகள் உலகாரோக்கிய அமைப்பின் தன்னார்வலர்களாக இருந்தனர். அதாவது பயிற்சி பெற்ற தீவிரவாதிகள். இவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் வழங்கப்படும் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? இந்திய மதிப்பில் சுமார் ஒன்றரை லட்சம் ரூபாய். அதாவது அமெரிக்க டாலரில் ஆயிரத்தி ஐநூறு டாலர். சிந்தித்து பாருங்கள். அதாவது தீவிரவாதிகளுக்கு உலகாரோக்கிய அமைப்பு பணம் கொடுக்கிறது, அதுவும் தன்னார்வலர்கள் என்ற பெயரில். பின்னர் அவர்கள் தீவிரவாத செயல்பாடுகளை நடத்துகிறார்கள். ஹமாஸ் மத தீவிரவாதிகள் உருவாக்கிய இந்த சூழலை ட்ரம்ப் வந்து முறியடித்தார். தன்னார்வலர் குழுவில் உள்ள பலருக்கும் இந்த பணம் கிடைப்பதற்கான கமிஷனை உலக ஆரோக்கிய அமைப்பின் அதிகாரிகள் பெறுகின்றனர். யாஹியா சின்வார் போன்றவர்கள் இங்கே பலருக்கும் பெரிய ஹீரோவாக உள்ளனர். அவரது மனைவியின் கையில் இருந்த பையின் விலை எவ்வளவு தெரியுமா? மூன்றரை லட்சம் ரூபாய். இவ்வளவு ஆடம்பரமாக ஒரு தீவிரவாதி தலைவரும் அவரது குடும்பமும் வாழ்ந்தனர். மக்கள் செலுத்தும் வரி பணத்தை எடுத்தே அமெரிக்கா இந்த உலகாரோக்கிய அமைப்புக்கு நிதி வழங்குகிறது. அமெரிக்க நிறுவனங்கள் உட்பட பெரிய தொகையை உலகாரோக்கிய அமைப்புக்கு நன்கொடையாக வழங்குகின்றன. இது எல்லாம் உலகாரோக்கிய அமைப்பு தீவிரவாதிகளுக்கு கொடுக்கிறது. பின்னர் அதன் கமிஷன் அவர்களின் கமிஷனாக வசூலிக்கப்படுகிறது. இதுதான் உலகாரோக்கிய அமைப்பு செய்தது. அதனால் அவர்களுக்கு இப்போது பெரிய பிரச்சனையாகியுள்ளது. அங்கே துப்பாக்கிச் சூடு நடந்தபோது அவர்களுக்கு உணவு வழங்க முடியவில்லை. ஏனெனில் அந்த நேரத்தில் இதை இஸ்ரேல் கண்காணிக்கத் தொடங்கியது. பல விஷயங்களை கண்காணிக்கத் தொடங்கிய பிறகே இந்த விஷயங்கள் எல்லாம் வெளிவந்தன. இஸ்ரேலில் செப்டம்பர் ஏழு அன்று நடந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்களில் எண்பது பர்சன்ட் பேர் இவர்கள்தான். அதாவது இந்த தன்னார்வலர்கள். உண்மையை சொன்னால் ட்ரம்ப் என்ற ஒரு ஜனாதிபதிக்கு மட்டுமே இதுபோல அறுத்து முறித்து கடுமையாக உத்தரவிட முடியும். ஏனெனில் பைடன் இதற்கு ஆதரவாக இருந்தார். அதனால்தான் அமெரிக்க மக்கள் அதை உணர்ந்து கொண்டு பைடனை எதிர்க்கத் தொடங்கினர். பைடன் தீவிரவாதத்துக்கு மிருதுவான அணுகுமுறையை கொண்டிருந்தார். உலகாரோக்கிய அமைப்புக்குள் பலருக்கும் கத்தார் பணம் கொடுக்கிறது, கமிஷன் கொடுக்கிறது. இது பற்றி பல அறிக்கைகள் வந்துள்ளன.
அதாவது உலகாரோக்கிய அமைப்பின் மூலம் கிடைக்கும் நிதி தீவிரவாத அமைப்புகளுக்கே சென்றது. அங்கே உள்ள குழந்தைகளுக்கு கல்வி கிடைக்கவில்லை. குழந்தைகளை மதரசாவில் படிக்கச் செய்கின்றனர். பின்னர் அவர்கள் ஹமாஸ் போன்ற அமைப்புகளில் சேருகின்றனர். ஆனால் அங்கே விருப்பம் போல் நிதி வருகிறது. அது அங்கேயுள்ளவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த பயன்படுத்தப்படவில்லை. நேரடியாக தீவிரவாதத்திற்கே பயன்படுத்தப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இங்கே சில இடதுசாரி அறிவுஜீவிகள் உள்ளனர். இடதுசாரி லிபரல் அறிவுஜீவிகள். இவர்கள் எல்லாம் இந்த ஹமாஸுக்கு ஆதரவாகவே நிலைப்பாடு எடுக்கின்றனர். ஐயோ பாவம், காசா அழுகிறது, காசா கண்ணீர் விட்டு அழுகிறது என்பது போலவே அவர்கள் பிரச்சாரம் செய்கின்றனர். ஆனால் உண்மை அப்படி இல்லை. சர்வதேச ஊடகங்களில் பார்த்தால் காசாவில் என்ன நடக்கிறது என்பது தெளிவாக தெரியும். கமிஷனும் ஊழலும் மட்டுமே உலகாரோக்கிய அமைப்பின் பல அதிகாரிகள் செய்கின்றனர். அறிக்கைகள் அதிர்ச்சி அளிக்கும். உலகாரோக்கிய அமைப்புக்கு சில பசி கிடந்த நாடுகளை உதவ முடியும். அதுதானா அவர்கள் இப்போது செய்கின்றனர்? இந்தியா எத்தனையோ நாடுகளுக்கு உதவுகிறது. அதுவும் நேரடியாக உதவுகிறது. ஏதாவது பேரழிவு நடந்தால் இந்தியா நேரடியாக அங்கே சென்று உதவுகிறது. அமெரிக்காவும் உதவுகிறது. அப்படி இருக்க நாடுகளுக்கு நேரடியாக உதவ முடிந்தால் பின்னர் ஏன் இப்படி ஒரு அமைப்பு? உலகாரோக்கிய அமைப்பின் பின்னால் ஐக்கிய நாடுகள் மற்றும் சர்வதேச நீதிமன்றத்தின் நிலையும் கேள்விக்குறியாகியுள்ளது. ஐரோப்பிய நாடுகள் உட்பட முடிவு செய்தால் பின்னர் இதற்கு எந்த முக்கியத்துவமும் இருக்காது.